வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதாவதுங்க, இப்போ லோன் போடுறாங்க. ஒரு நம்ம பட்ஜெட் நம்ம பட்ஜெட் நம்ம நமக்கு என்ன மாதம் வருமானம், நம்ம என்ன சேலரி சம்பாதிக்கிறோம், அதை நம்ம எந்த மாதிரி கட்ட முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் லோன் போடணும். லோன் போட்டுட்டு பின்ன டோட்டு போ லோன் போட்ட பின்னாடி அதை கட்ட முடியாமல் அது வீடை விற்கிறதோ இல்லை அந்த காரை விற்கிறதோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து யாருக்கும் வரக்கூடாது. ஏன் வரக்கூடாதுன்னு கேட்டால், நீங்கள் லோனு வாங்குறீங்க, லோன் வாங்கும்போதே நமக்கு ஆறாம் இடம் எப்படி இருக்குது, அப்போ அப்போ கேது குரு எங்கே இருக்கிறாங்க, கேதுமே குரு, கேது குரு அப்போ எங்கே இருக்கிறாங்க, நமக்கு ஆறாம் இடம் வளர்த்துருக்கா, அப்போ இந்த புதன் திசை ஓடுதா, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் வந்து கன்னி மிதுனம், கன்னி மிதுனம், புதன் புதன் திசை ஓடுதா, புதன் புத்தி ஓடுதா, புதன் அந்தரம் ஓடுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் அந்த புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம் ஓடுனா கடன் நீங்கள் வாங்குவீங்க கண்டிப்பாக. நீங்கள் கேக் போய் இடத்துல போய் கடன் வாங்க போ போனீங்கன்னா உடனே கடன் கிடைக்கும். என்னங்க, கடன் கேட்க போனால் உடனே உங்களுக்கு கடன் கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு வந்து புதன் திசை ஓடுனாலோ, புதன் புத்தி, புதன் அந்தரம் ஓடுனாலோ கடன் வாங்குவாங்க, தேடி போய் வாங்குவாங்க. என்னங்க, அதே பாருங்கள், ஆறு கூடிய லக்கணத்தில் வந்தால் தேடி வந்து நம்ம வீட்டில் வந்து மொத்த தொகையை கொடுத்துட்டு போயிடுவாங்க. எப்படியே இருந்தாலும் எப்படின்னா கட்டி முடிச்சிருவோம் கண்டிப்பாக நமக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரெண்டு கோடி காசு கடனை கூட கொடுத்து விட்டு அவங்க வாட்டில் போயிடுவாங்க. நம்ம இதுக்கு எல்லாம் மேலங்களே முடிக்கிற மாதிரி வரும். நம்ம நான் நம்ம தான் நாணயத்தை காத்து காப்பாற்றக்கூடியவங்களே, நம்ம நாணயம் நாணயத்தை காப்பாற்றணும், மானமரியோடு இருக்கணும்னு நம்ம நினைப்போம். அப்போ நம்ம அந்த அந்த நமக்கு திசை புத்தி சரியில்லாத ஆறு கூடிய திசை, புதன் திசை, புதன் புத்தி வரும்போது ம மற்ற மற்ற அமௌண்ட், அதாவது பணம் வச்சுருக்கிற ந நண்பர்கள் என்ன நினைப்பாங்க, நம்மகிட்ட கொண்டு வந்து பணத்தை கொடுத்து போயிடுவாங்க. ஏன்னா நமக்கு நேரம் கெட்ட நேரம் ஆகுதுன்னு ஆரம்பம் ஆகுதுன்னு வச்சோம். அப்போ நமக்கு வந்து கெட்ட நேரம் ஆரம்பம் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஒருத்தர் வந்து பணம் கூட கொடுக்குறாங்க, நம்ம பணம் வேண்டாம், கடன் சிம்பிளாக வாங்கி கட்டிக்கணும், ஒருத்தன் வந்து ஒன்று சொல்கிற அளவுக்கு நம்ம வச்சுக்கூடாதுங்கிற அந்த எண்ணம் மனநிலை நமக்கு இருக்கும். அப்போ புதன் திசையோ புதன் புத்தியோ புதன் அந்தரம் ஓடும்போது ஆள காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் புதன் ஓ ஓடும்போது வீடு தேடி கடன் வருங்க. வீட்டில் கொண்டு வந்து கத்த கத்தையே கொடுத்து போயிடும். நீங்கள் ட பாண்டு பேப்பர் கூட வேணாங்க, உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, நீங்கள் மெல்ல மெல்ல பார்த்து வட்டி கட்டிட்டு வாங்க போதும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு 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 மனிதன் சாதகத்தில் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு மனிதன் சாதகத்தில் லக்கணம், லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தை பார்க்கணும். சுபகரமாக அசுரகரமாக. அப்போ ஆறாம் இடம் அந்த ஆறு கூட எங்கே போயிருக்காரு, என்ன நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு மெயினாக பார்க்கணும். அப்போ காலபுருஷன் வந்து மேசமாக வரும், மேசத்துக்கு ஆறாம் இடங்கிறது கன்னியாக வரும். அப்போ கன்னி வீடு, கன்னிக்கு அதிதேவதையார் புதன் பகவான். புதன் த திசை ஓட்டினாலே கடன்காரன் ஆயிடுவாங்க. புதன் திசை ஓடுது, பதினேழு வருஷம் புதன் திசை ஓட போகுது. ஸ்டார்டிங்லேயே பாருங்கள் அவங்க கடன் வாங்கிடுவாங்க. கடன் வாங்கி அதில் அப்படியே சும்மா மெல்லவும் முடியாத முழிய முடியாமல் மான மரியாதைக்காக கடனை வாங்கிட்டு ரொம்ப சிரமப்படுவாங்க. நான் நிறையா சாதகத்தில் பார்த்துருக்குறேன். அப்போ அது அது அதுக்கு அதே மாதிரி இந்த காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் கன்னி, புதன் திசை புதன் புத்தி ஓடுனாலே கடன் வாங்கிடுவாங்க, கடனாளி ஆக்கிரும்.
இவங்க இவங்க சாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறாம் இடம் என்ன, அங்கே எங்கே போயிருக்காரு, ஒரு அப்பாவோட சாதகத்தில் ஆறு கூட எங்கே போயிருக்காரு, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்ன, இதெல்லாம் பார்த்துட்டு பையன் ஏஜ் இருக்குது, ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஏஜ் என்னன்னா அவர் பேர்லேயே இப்போ நீங்கள் பேங்க்கில் போய் லோன் வாங்கிக்கணும். அவர் பேரில், அதாவது எப்படின்னா அவர் அவர் பேரில் வாங்கினா கடன் கட்டிடலாமா கட்ட முடியாதுன்னா அந்த சாதகத்தை பார்த்தா வந்துடும். அப்படி வாங்கணும். அப்பா பேரில் புதன் திசை ஓடுது, கடன் வாங்குறேன்னு வாங்கிட்டா இருக்கிறத வந்து சிக்கல் பிரச்சனையோடய விட்டுரும். இதாங்க மெயின். கடன் வாங்குறதெல்லாம் பெருசு இல்லை. கடன் வாங்குறத உடனே கடன் வாங்கிடலாம். கட்டி அதை அதை நம்ம நம்ம இடத்த பத்திரத்தை வீட்டு பத்திரத்தை கொடுக்குறோம், அதை கட்டி மீட்டுக்கு வரணும். வீட்டை வீட்டவோ அந்த இடத்தவோ மீட்டு வச்சுக்கணும். அதை அது மெயினாக தெரியணும். ஒன்று ஒன்று புரிஞ்சுங்க, நல்ல வல்ல கொள்ளையாக சம்பாதிக்கிறான்னா அதை காப்பாற்ற தெரியணும். என்னங்க, காப்பாற்ற தெரிஞ்சவன் தான் மனுஷன். அவனுக்கு தான் ஆறு அறிவு இருக்குது. அதை வல்ல கொள்ளையாக வருதுன்னு இவன் தென்னாட்டை போய் செலவழித்து சுற்றிட்டு இருந்தான்னா கண்டிப்பாக வந்து இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்குது. இவங்களுக்கு கொடுத்தோம், இவன் அழிக்க போகிறாப்புல, இனி வேண்டாம், இவனுக்கு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறத பிரபஞ்சமே முடிவு பண்ணிடும். அதனால் வந்து உங்களுக்கு காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் திசை புதன் திசை ஓடுதா, உங்கள் லக்கணத்துக்கு ஆறு கூடிய திசை ஓடுதா மெயினாக நீங்கள் பார்க்கணும். இல்லை உங்கள் சாதத்தில் அப்படி இருந்தால் உங்கள் பையன் சாதத்தில் பார்த்துட்டு அந்த சாதத்தில் லோனு போடுங்க, அவர் பேரில் பத்திரம் பதிவு பண்ணுங்கள், பதி வீட்டு பத்திரம் அவர் பேரில் பதிவு பண்ணி நீங்கள் லோன் போட்டு க லோன் வாங்கி கடன் கட்டுங்க. அதை விட்டுவிட்டு புதன் திசை ஓடும் உங்களுக்கே தெரியாது. புதன் திசை ஓடுனா கடன் வாங்க வைக்கும், வீடு கட்டலாம் அது கட்டலாம்னு உங்களுக்கு ஆசை தூண்டும் புதன் அந்த காலபுருஷனுக்கு ஆறாம் இடம். அப்போ நீங்கள் போய் வீட்டுக்கு தெரியாமல் போய் கடன் லோன் ரெடி பண்ணி லாக் ஆயிடாதீங்க. லாக் ஆனீங்கன்னா பிரச்சனை வரும். சரி, அப்போ கடனாளியாக ஆறு ஆவாங்க அப்படின்னா குருவும் கேது எங்கே இருந்தாலும் கடனாளிங்க. ரெண்டாம் இடத்துல இருந்தால் குடும்பத்துக்காக வாங்கி கடனாளி, மூணாம் இடம் இருந்தால் மொபைலு இன்டர்நெட்டு தகவல் தொடர்பு டூ வீலருக்காக குருவும் கேது இருந்தால் கடனாளி ஆயிரும். நாலாம் இடத்துல வந்து குருவும் கேது இருந்துச்சுன்னா வீட்டுக்காக அம்மாவுக்காக வைத்திய செலவு விரய செலவு இதே இந்த மாதிரி வாங்கி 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 கடனாளியாக ஆகிரும். அஞ்சாம் இடத்துல குழந்தை இருக்குது, குலதெய்வம் கோயில் கட்ட அடிக்கல் நாட்டிட்டு இருப்பாங்க, ஒரு அஸ்திவாரம் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இவர் சம்மந்தம் இல்லாமல் நான் அஞ்சு லட்ச ரூபா தரேன் அப்படின்ட்டு வாக்கு விட்டு வந்துடுவார். ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து குருவும் கேது இருக்கக்கூடாது, குலதெய்வத்துக்காக வாரி கொடுத்துட்டு வந்துடுவார். அந்த மாதிரி அப்போ குழந்தைய குழந்தைகள் லேட்டாக கிடைக்கும், குழந்தைகளுக்காக செலவழிக்கிறது ஆஸ்பத்திரி செலவு, இந்த மாதிரியே வந்து அஞ்சா அஞ்சாம் இடத்துல குருவும் கேது இருந்தால் அந்த மாதிரி வரும். ஆறாம் இடத்துல இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை, அது ரெட்டிப்பு பலனை கொடுக்கும். ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது. ஏழாம் இடத்துல குருவும் கேது இருந்தால் கல்யாணத்துக்காகவே கடன் வாங்கிடுவாங்க. கடன்னாலே ஒரு பிரச்சனை சிக்கல் ஓடும், கடன்னாலே வம்பு வழக்கு சேரும், இந்த மாதிரி ஒரு அமைக்கு அமைப்பு வரும். எட்டாம் இடம்னா விபத்து கண்டத்துக்காக கடன் வாங்குறது. எட்டாம் இடத்துல கேதுவும் குரு இருந்தால் விபத்து கண்டத்துக்காக கடனை வாங்கி அதனால பிரச்சனை சிக்கல் சந்திக்கணும். பத்தாம் இடத்துல குரு இருந்தால் வல்ல கொள்ளையாக வாங்கி போடுறதுங்க பெரிய, ஏன்னா பிஸ்னஸ் நல்லா வரும், ஒரு திசை பற்றிக்கு நல்லா வரும். ஆனால் ஒரே ஒரு திசை பற்றிக்கு சிக்கலை கொடுத்துட்டு சுத்தமாக ஜீரோ ஆக்கி நடு ரோட்டில் உடனே பண்ணி போயிடும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்தில்.
பதினொன்றாம் இடம்னா பேங்க் பேலன்ஸ். எவன் வீட்டு காசை வந்து நம்ம நம்மளோட அக்கௌண்ட்டில் வரும். பக்கத்து வீட்டுக்காரர் சொல்லுவார், என்கிட்ட ஒரு லட்ச ரூபா இருக்குதுங்க, நீங்கள் கொண்டு உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க, ஏன்னா இங்கே நான் நான் இந்த இங்கே இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் பசங்க ஏதாவது எடுத்து செலவழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அக்கௌண்ட்டில் ஓடி போடுவோம். அது நமக்கு தேவையில்லாத செலவு வந்து அந்த காசு அவுட் ஆயிரும். பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம வேற பக்கம் கடை வாங்கி தான் கொடுக்கணும். இதெல்லாம் மெயினாக பார்த்துங்க. இதெல்லாம் சும்மா இதெல்லாம் சாதாரணப்பட்ட மேடை கிடையாது. பன்னெண்டாம் இடங்கிறது அயனா சயனா போகும் அப்படின்னா வெளியூர் வெளியூரில் போய் சிக்கி வெளியூரில் போய் மாட்டிக்கிட்டு அதனால கடனாகி இங்கேருந்து ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து, இப்போ வெளிநாட்டில் ஃபாரின் போயிட்டு மாட்டிக்கிட்டு என்னங்கிறது, ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்தா நீங்கள் இங்கே இந்தியாவுக்கு அனுப்புகிற மா கூட்டிகிட்டு வர மாதிரி வரும். அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன் வரும். அப்போ பன்னெண்டு லக்கணத்துலேருந்து பன்னெண்டு இடத்துல வந்து குரு கேது இருக்கா பாருங்கள். ஆறாம் இடம் என்ன பண்ணுது, காலபுருஷனுக்கு ஆறாம் இடம் என்ன திசை புத்தி ஓடுது, அதை மாதிரி பாருங்கள். பார்த்து கடை வாங்குங்க. கடை வாங்குறத நெகு நெளிவு சுழிவாக நீங்கள் கடை வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். அதை விட்டுட்டு நான் இப்படி தான் கடை வாங்கி ஜெயிப்பேன்னு சொன்னால் லாக் ஆயிடுவீங்க. பார்த்து வாங்கிங்க. வாழ்க வளமுடன்.